நமஸ்காரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். என் பேர் MV Ramani. உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். தர்மசாஸ்திரம்னு ஒரு ப்ரோக்ராம் sankaratv மூலிமா டாக்டர் பிரம்மஸ்ரீ சேஷாத்ரிநாத சாஸ்திரிகளோட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணினது. ரொம்ப விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. எல்லாருக்கும் நிறையா அவேர்னஸ் கிடச்சிது தர்மத்தை பற்றி. பாரத தேசம் ரொம்ப புண்ணியமான தேசம், புண்ணிய பூமி. காரணம், மகான்கள்லாம் அவதாரம் பண்ண பூமி இது. மகான்கள் அவதாரம் பண்ணி நமக்கு வழி நடத்தலை, வாழ்க்கை சரியாக நமக்கு சொல்லி கொடுக்கலன்னா பெரிய நஷ்டம் வந்திருக்கும். இன்னி வரலும் எத்தனையோ சமங்களுக்கு நடுப்புற இன்னைக்கு நாமெல்லாம் காப்பாற்றப்படுறோம், நம்ம நல்வழியில் போகிறோம்னா அந்த வேத வழியை அதை நிர்ணயம் பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த மகான்கள் தியாகம் பண்ணினத்தினால நமக்கு கிடச்சிருக்கு. அவளுடைய அறிவுரை, அவள் ஆசீர்வாதம், அவள் அனுகிரகத்தில் நம்மெல்லாம் நன்னா இருந்துருக்கோம். அப்படி அவதாரம் பண்ண மகான்களில் நம்ம சேலையூர் அகோபிலமடம் 46வது பட்டம் ஸ்ரீ அழகியசிங்கர் இந்த மகான் இருக்கக்கூடிய இடத்த நான் பல தரம் போயிருக்கேன். புண்ணிய புருஷர். அவ கர்மணான பிரஜையா தனேன தியாகே நெய்கே அமிர்தத்துவமான சுகுங்கிறது. கர்மாவாலேயோ பிரஜையினாலேயோ தனத்தினாலேயோ அடைய முடியாத ஒரு பிரம்ம வஸ்துவை தியாகத்தால் அடையறா அப்படின்னு அந்த சந்நியாச ஆசிரமத்துக்கு அத்தனை ஒரு மகத்துவம் உயர்வை கொடுக்கறது நம்ம தர்மசாஸ்திரம், நம்ம வேத மதம். ஏன்னா வேதோகிலோ தர்ம மூலம், அனைத்து தர்மத்திற்கும் ஆதாரம் வேதம்தான். அவ ரிக்வேதம், அவ அனுகிரக மூர்த்தி. எல்லாத்துக்கும் மேலே உயர்வு என்னன்னா அவ அக்னிஹோத்ரி. கார்கபத்தியம் அகவனியம் தட்சிணாக்னின்னு அக்னியை சித்தி பண்ணவா. பிராதகாலம் சாயம் சந்தி அக்னிஹோத்திரம் பண்ணி இந்த லோகத்துக்கு சூரியனுக்கு பிரகாசத்துக்கே இந்த அக்னிஹோத்திரினால கிடைக்கிறதுன்னு சொல்றது. அக்னிஹோத்திரத்துக்கு அவ்வளவு மகிமை. வேதத்தை மூலமாக அத்தியனம் பண்ணுறது, பின்னாடி ஸ்ரௌத கர்மா, அதில் யாகம் பண்ணுறது, அக்னிஹோத்திரம் பண்ணுறது ரொம்ப பெரிய ஒரு திடம், ஒரு வைராக்கியம் இருக்கிறவா தான் பண்ண முடியும். அப்படி பண்ணி இன்னைக்கு அவ சன்னியாசாசிரம் எடுத்துன்னு அந்த பீட்டத்திலிருந்து அகோபிலம் இடத்துல இன்னைக்கு அந்த நரசிம்மனை பூஜை பண்ணிட்டு தன் வாழ்க்கை முழுக்களும் தியாகம் பண்ணி லோகம் உத்தாரணம் ஆகிறதுக்காகவும் நாம நன்னா இருக்கிறதுக்கும் அங்கே உட்காந்துட்டு ஜெபம் பண்ணுறான்னா அந்த தியாகத்துக்கு ஈடு இணை ஒன்றுமே கிடையாது. அவளுக்கு பாருங்க, இப்போ சப்தததின்னு இப்போ அந்த பீமரத சாந்தி 30ஆம் தேதி ஜூன் மாதம் புண்ணிய காலம்.
புண்ணிய அதாவது பாத்திரம் பார்க்கணும், காலத்தை பார்க்கணும், க்ஷேத்திரத்தை பார்க்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ நமக்கு ஒரு வாய்ப்புன்னா அந்த 30ஆம் தேதி ஜூன் மாதம் மகா புண்ணிய காலம். அது opportunity comes once for all, அதை உபயோகப்படுத்திக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. அந்த காலத்தில் அவ 20ஆம் தேதியே மகோத்சவம் ஆரம்பம். ஸ்ரீரங்கத்தில் அந்த தசாவதார ஹாலில் அவ அத்தனை மகான்கள் ஒன்று கூட போகிறா. 2000க்கு மேலே வித்வான்கள் வேதாத்தியனம் பண்ணவா. அத்தனை நல்ல நல்ல வைப்ரேஷன் அந்த இடத்துல ஒரு 10 நாளைக்கு நம்ம ஆச்சாரியன் சன்னதியில் நடக்க போகிறது. அந்த இடத்துல யார் என்ன மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டாலும் அந்த குருநாதருடைய ஒரு கிருப்பையில் சித்தியாகும். குடும்பம் க்ஷேமமாக இருக்கும், வியாதி இருக்காது, மன அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அந்த 20ஆம் தேதியே ஆரம்பம். அப்படி ஒரு மகத்தான ஒரு ஒரு கைங்கரியம் நடக்க போகிறது. எல்லாம் மகான்கள் ஒரு பீமரத சாந்தி, ஒரு சதாபிஷேகம் இதெல்லாம் பண்ணுறது நமக்கு நன்மை ஏற்படணுங்கிறதுக்காக. அவ அவ பை அவ தபஸ்லேயே அவ ஒரு மந்திர சித்தியை அடைஞ்சுட்டா. அப்படி ஒரு ஒரு உயர்ந்த ஒரு நிலைமைக்கு போயிட்டா, எலிவேட் ஆயாச்சு. ஏன்னா அந்த சன்னியாச ஆசிரமே அவளை தூக்கி பிரம்மத்துக்கிட்ட கொண்டு போயிடுது. ஸோ அவளுக்கு ஒரு பீமரத சாந்தி பண்ணுறது, ஒரு சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம், இப்படி எல்லாம் நாம் எல்லாரும் ஒன்று கூடி அந்த காலத்தில் ஒரு வேத பாராயணம், ஒரு பிரபந்த பாராயணம், ஒரு யஜ்யங்கள், அதுக்கப்புறம் வித்வத் சதஸு, அன்னதானம், அதுக்கப்புறம் சமாரார்த்தனை, அங்கே ஸ்வர்ணதானம், அங்கே வரக்கூடிய பக்தாளுக்கெல்லாம் வஸ்திரதானம், புடவை, இப்படி பணத்தை பணமாக பார்க்காம அவருக்கு அப்படி ஒரு மனசு. நான் அவளோட பழகியிருக்கேன். ஏன்னா எங்கள் பெரியப்பா அவளுக்கு குரு, என்னுடைய ஞாதி அவளுக்கு குரு. கும்பகோணத்தில் அவ பெரியவா வந்து அழகியசிங்கர் அத்தியனம் பண்ணி மகா அனுகிரகம் உறுத்தி காஞ்சிபுரம் மடத்தில் மகா பெரியவா மேலே அவ்வளவு பக்தி உள்ளவர். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 30-40 வருஷ காலம் பெரியவாளோட கிட்டக்க இருந்து பழகியிருக்கா. ரொம்ப அவளை மாதிரி அவளை பற்றி வர்ணை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் போராது. Words are inadequate to express. அந்த மடம் அவ்வளவு உயர்வான ஒரு ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மடம். அங்கே போய் பார்த்தா தெரியும் எப்படியோ வாழ்க்கை நடந்துட்டுருக்கு. அந்த வைபவத்தில் எல்லாரும் கலந்துக்கணும். ஸ்ரீரங்கம் வந்து போகிறதுங்கிறது நமக்கு இதை ஒரு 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 சங்கல்பமாக வச்சுட்டு அவசியமாக போகணும். அதே மாதிரி அங்கே நடக்கிற வைபவத்தில் நம்ம திரவியம் சேரணும். நம்ம சம்பாதிச்சது, நம்ம சேர்த்து வச்சதெல்லாம் லாபகரமாக பிரயோஜனமாகணும்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. குழந்தைகள் க்ஷேமமாக இருக்கிறதுக்கு வெறும் பணங்காசை பேங்கில் போட்டு வச்சா மாத்திரம் போராது, புண்ணியமாக சேர்க்கணும். புண்ணியம் அவளுக்கு பின்னாடி போகும். அவள் எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் அவளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை பேரம்பேத்திகளுக்கு கொடுக்கும். நாம் இந்த திரவியத்தை, நம்ம ஈட்டின திரவியத்தை சம்பாதிச்ச இப்படி நடக்கக்கூடிய புண்ணிய காலத்தில், மகா புண்ணிய காலம் 30ஆம் தேதிங்கிறது மகா புண்ணிய காலம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டேட்டை ஒவ்வொன்றுத்துக்கும் கொண்டாடுறாளே. கன்சியூமர் தினம்னு ஒன்று கொண்டாடுறான், அப்பா தினம்னு ஒன்று, அம்மா தினம்னு ஒன்று, அப்புறம் ரிப்பப்ளிக் டே, சுதந்திர தினம், இப்படியெல்லாம் நிறைய கொண்டாடுறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம தர்மத்துக்கு நம்ம ஆச்சாரியன் நமக்காக தியாகம் பண்ணி இந்த தியாகேனேகே அமிர்தத்துவ மானசுகுன்னு பிரம்மத்தை அடையிறதுக்கு பிரயத்தனம் பண்ணி எல்லா சுகத்தையும் இழந்துட்டு பூஜை மாத்திரம் உண்டு. இந்த நரசிம்மனை பூஜை பண்ணுறது, சாத்து முறை ஜபம் பண்ணுறது, எல்லாரும் let noble thoughts come to us from every சைடுன்னு ருக்வேதம் சொல்கிறதே, ஆனோ பத்ராகா கிருதவோ வந்து விஸ்வதகான்னு. அப்படி அவளுடைய தாட்ஸ் முழுக்களுமே எப்படி இருக்குன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு ஆலோக்கிய சர்வசாஸ்திராணி விசாரியா புனஃ புனஹ இதமேகம் சுனிஷ்பிண்ணம் தியாயோ நாராயணோ ஹரியின். நாராயண சதா சதா சர்வகாலம் நாராயண ஜபம் பண்ணிண்டே அவரையே தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய புண்ணிய புருஷால் இருக்கா பாருங்கோ. அவளுக்கு நாம எடுக்கிற இந்த பவள விழா, இந்த 70 வயசுல அந்த அப்படி ஒரு பீமரத சாந்தி எடுத்து பண்ணி அந்த தீர்த்தத்தை புரோட்சணம் பண்ணி அந்த கலசத்தை அந்த மகானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த எதிய ரெண்டு கண்டு நமக்கு நன்னா சௌக்கியமா கண் பார்வை குறையறதுக்குள்ள அவரை பார்த்து அப்படியே எல்லாரோடையும் சேர்ந்து பிரதட்சணம் பண்ணி அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணி அந்த ஆசீர்வாதத்தை நம்ம மானசீகமாக வாங்கிண்டு அந்த இடத்துல எல்லா மகான்களும் 2000க்கு மேலே வரக்கூடிய வேத வித்துக்கள், அந்த திவ்ய பிரபந்த பாராயணம் பண்ணக்கூடிய மகான்கள் எல்லாரும் ஆகாரம் பண்ணின அந்த உச்சிஷ்டத்தை சாப்பிட்டு அந்த இடத்துல நம்ம குடும்பம், நம்ம குழந்தைகள், பேரம்பேத்தி எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அந்த ஒரு 10 நிமிஷ காலம் அங்கே உட்காந்து நம்ம ஜபம் பண்ணினமே ஆனால் அந்த நாராயண ஜபத்துக்கு பலன் கோடி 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 மடங்குன்னு தர்மசாஸ்திரம் சொல்றது நான் சொல்லலை, எல்லாம் நிர்ணயம் வேதோக்கிலோ தர்ம மூலம், வேதம் சொல்கிற வாக்கு அதெல்லாம். அதனால இதில் எனக்கு நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. அவளை பற்றி எனக்கு ரொம்ப நன்னா தெரியும். அனுகிரகமூர்த்தி அவ, மந்திர சித்தியானவா, அக்னியை சித்தி பண்ணவா. இந்த மடத்துக்கு இருக்கிற பெருமை அவ்வளவு வசதி. இந்த மட அவ மகாபெரியவா மேலே வச்சிருந்த ஒரு பிரியம், மகாபெரியவா அவளுக்கு அனுகிரகம் பண்ணினது, அது எல்லாம் இன்னைக்கு எனக்கு நன்னா தெரியும். எனக்கு 70 வயசாகிறது. இந்த தர்மசாஸ்திர விஷயம் கூட சங்கரா டிவியில் நான் பேசும்போது அவ்வளவு வசதியாக தான் அந்த நம்ம நடைமுறையில் application of Vedas in day to day ஆக்டிவிட்டீஸுங்கிற இடத்துல எடுத்துன்னு போச்சு. டாக்டர் சேஷாத்திநாதன் மூலியமாக அது ரொம்ப ரீச் ஆச்சு வேர்ல்டு முழுக்கலும். அதனால பல தர்மங்கள் நடந்திருக்கு. இவாளுக்கு ஒரு விழா எடுக்கிறதுனால என்ன நடக்கிறதுன்னா, எத்தனை வேத வித்துக்கள் கலந்துக்க போறா, எத்தனை பக்தாலாம் வந்து அங்கே போஜனம் பண்ண போறா, எவ்வளவு தான தர்மங்கள் நடக்க போகிறது, சொர்ணதானம் நடக்க போகிறது, எல்லா குழந்தைகளையும் அழிச்சுன்னு வரணும். 71 பேரை வச்சு 30ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சரத்ன கிருதி பாட போறா. இதுக்கு மேலே அந்த 20ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் அங்கே மகோன்னதமான மங்களகரமான காரியங்கள் நித்திய மகோத்சவமாக சுவாமி சன்னதியில் நடக்க போகிறது. அந்த இடத்த விட்டு வெளியிலேயே போகக்கூடாது யாரும். மீதி எல்லாத்தையும் கட் பண்ணிவிடணும். பிஸ்னஸாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், மீதி நம்ம பிழப்பெல்லாம் இருக்கவே இருக்கு. நம்ம ஜென்மா நன்னா இருக்கணும், நம்ம உடம்பு நன்னா இருக்கணும். அதுக்கு குரு ஒருத்தர் தான் வழி காட்ட முடியும். பிரத்யக்ஷமாக நாளைக்கு 30ஆம் தேதி நடக்கிற அந்த புண்ணிய காலம் அவருக்கு அத்தனை பேரும் ஒன்று கூடி சேர்ந்து செய்யற இந்த ஒரு கல்யாண மகோத்சவம் இருக்கே, அவளுக்கு பண்ணக்கூடிய இந்த அபிஷேகம், இது நித்திய கல்யாணம், நமக்கு நித்திய மங்களம். சுவாமியா தேவதை அவாவா ஆத்துக்கு வருவா. இது வந்து சத்தியம். ஏதோ உங்கள்கிட்ட திரவியத்தை கேட்டு அங்கே சேர்க்கணும்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காகலாம் கிடையாது. அவெல்லாம் அதெல்லாம் மீறி போனவா. அவளுக்கு வேண்டியது ஒரு கவலம் அன்னம், அவளே தான். அது ஆகாரத்தை ஒரே ஒரு வேளை சாப்பிட்றா, மீதி 2 வேளையை வெறும் ஜபத்தை பண்ணிட்டு ஜபத்தில் அவளுக்கு ஆத்ம சந்தோஷம் ஏற்படுறது, வயிறு பசிக்காது. அதெல்லாம் ஜெயிச்சவா அவ. தூக்கத்தை ஜெயிச்சவா, காமத்தை ஜெயிச்சவா, பொருளை ஜெயிச்சவா, மீதி லோக மெட்டீரியல் எல்லாத்தையும் ஜெயிச்சுவா. எல்லாம் அந்த சன்னியாசாசிரமம் எடுத்துன்ற ஒன்னையுமே இந்த தண்டத்தில் அவாகனம் பண்ணுறா சரீரத்தை. அதனால அவளுக்கு ஆத்ம சுத்தி ஒன்று தான். அதனால ஆத்மா ஹிருதய ஹிருதயமை அகம் அமிர்தே அமிர்தம் பிரம்மணின்னு அமிர்தத்தை பார்க்கக்கூடியவா. அப்படி ஒரு புண்ணிய புருஷாளுக்கு அப்படி ஒன்று நடக்கிறது அப்படின்னா நம்ம எல்லாரும் ஓடணும், நம்ம குடும்பம் எல்லாம் அங்கே இருக்கணும். நல்லமா சேர்த்து வச்ச திரவியத்தை இப்படி புண்ணிய காலத்தில் அள்ளி கொடுக்கணும். நல்ல மனசு இருக்கணும். அந்த மனசை அந்த சுவாமி லக்ஷ்மி நரசிம்மன் எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த லக்ஷ்மியினுடைய கடாட்சம் எல்லா குடும்பத்துக்கும் ஏற்படணும். நல்ல ஒரு ஒரு சந்துஷ்டி ஏற்படணும். சௌமனசஸ் எல்லாருக்கும் மனசு ஒற்றுமையாக இருக்கணும். நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு நம்ம இந்து தர்மத்தில் இப்படி எத்தனை மகான்கள் இன்னைக்கு பாரத தேசம் முழுக்களும் மகான்கள். நீங்கள் அத்தனை மகான்கள் இருக்கிறதுனால தான் இந்த இந்திய தேசத்துக்கு பெருமை. இந்த இந்த பாரத தேசத்துக்கு ஒருத்தரும் ஒருத்தர் தப்பு பண்ணணும்னு நினைச்சா கூட அவனுக்கு அபஜயம் ஏற்படுறது. அதுவும் சாட்சான் மூல பிரமாணாய விஷ்ணுர் அமிர்த தேஜசி ஆத்தியாய சத்வ வேதானாம் ரிக்வேதாய நமோ நமஹான்னு வேதம். அந்த அழகிய சிங்கர் வேதத்தை கனாந்தம் ரிக்வேதத்தை அத்தியனம் பண்ண மகானவர். விஷ்ணுர் அமிர்த தேஜசி என்ன மந்திரம், ரிக்வேதம் முழுக்கல மந்திரம், யஜுர்வேதம் பிரயோகம், சாமவேதம் தேவதைகளை ஸ்துதி பண்றது, யாகத்துல மூணும் பிரயோகம். அவாட்ட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசினா அப்படி ஒரு நிம்மதி, அப்படி ஒரு நாலெட்ஜு, அப்படி ஒரு ஞானம் கிடைக்கிறது. எப்போ டைம் இருக்கோ நான் போவேன். பக்கத்தில் உட்கார வச்சுண்டு அவ ஆரம்பித்தாள்னா பேச்சு வேதம், அக்னிஹோத்திரம், சோமயாகம், வாஜபேயம், இப்படி தான் கருட ஜெயினம், இதை பற்றி தான் பேசுவாளே தவிர இதரை பாலிட்டிக்ஸோ மற்றவளை பற்றியோ மீதி லௌகீகத்தை பற்றி பேசுகிறதே இல்லை. அப்படி ஒரு அனுகிரகமூர்த்தி, சாந்த ஸ்வரூபி, சிரிச்சுண்ட அவ அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை அடைஞ்சவா. முதிர்ச்சியாகி இத்தனை குடும்பங்களுக்கும் போறவா அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணுறான்னா அவளுக்கு நடக்க வேண்டிய அந்த அந்த பீமரத சாந்தியை நாம தானே எடுத்துன்னு பண்ணணும். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து பண்ணினாதான் அது ஒரு அழகு, ஒரு சோபிக்கும், நமக்கு ரொம்ப கௌரவம், நமக்கு தான் கௌரவம், நமக்கு தான் பலன். அவள் அனுகிரகம் பண்ணா போதும். அவளை உத்தேசம் பண்ணி நாம் பண்ணக்கூடிய நமஸ்காரம் பண்ணுறோம், நம்ம பொருளை கொடுக்கறதும் கிட்டக்க இருக்கிறதும் 10 நாளும் அந்த இடத்த விட்டு நகராம நிறையா அவ அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு ஆசிரியிச்சு அதை அண்ணா அமோகமாக நடத்தணும். என்னோட சந்தான கோபாலன் வந்திருக்கார். அவர் ஆடிட்டர், அவர் தான் ஆர்கனைசிங் செக்ரட்டரி. இந்த வித்வத் சபையை பற்றி அவர் சொல்லுவார் என்னென்ன பண்ண போறாங்கிறத.
நமஸ்காரம். அகோபில மடம் ஸ்ரீமத் அழகியசிங்கரின் சப்ததி மகோத்சவம் ஜூன் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து துவக்கப்பட்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. ஸ்ரீரங்கம் தசாவதாரம் சன்னதியில் நடைபெற இருக்கிறது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஸ்ரீ மாலோல வித்வத் சதஸ் நடக்க இருக்கிறது. இந்த ஸ்ரீ மாலோல வித்வத் சதஸில் முதல் 5 நாட்கள் கிரந்த சதுஷ்டியம், அதாவது ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம், பகவத் விஷயம் மற்றும் ரகசியத்திரை சாரத்தில் தேர்ந்த மகான்கள் வந்து அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களை அங்கிருக்கும் மகான்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். இது தவிர பாஞ்சராத்திர ஆகமம் மற்றும் வைகானச ஆகமம் பற்றியும் மிகப்பெரிய வித்வான்கள் கலந்து கொண்டு அலங்கரிப்பார்கள்.
இதன் கடைசி நாளான 24ஆம் தேதி அன்று ஸ்ரீமத் அழகியசிங்கர் 71 பெரிய வித்வான்களை கௌரவப்படுத்த இருக்கிறார். 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை சர்வ சாகா சம்மேளன், வேதத்தில் உள்ள இன்று இந்தியாவில் வேதத்தில் உள்ள அனைத்து சாக்கைகளிலிருந்தும் சுமார் 2000 வேத விற்பன்னர்கள் ஸ்ரீரங்கம் எழுந்தருளி வேதம் ஒப்பிக்க உள்ளார்கள். இது தவிர திவ்ய பிரபந்தமும் 4000 திவ்ய பிரபந்தமும் சேவிக்க இருக்கிறார்கள். இந்த 5 நாள், இந்த 9 நாட்களிலும், இந்த 10 நாட்களிலும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது. 3-4 நாட்கள் நாட்டியமும், ஒரு நாள் நாடகமும், ஆன்மீக நாடகமும், 5 நாள் 4 நாட்கள் வாய்ப்பாட்டும், ஒரு நாள் நாம சங்கீர்த்தனமும், கடைசியாக கலை நிகழ்ச்சிக்கு மகுடம் சேர்ப்பதாக 71 வித்வான்களை வைத்துக்கொண்டு பஞ்சரத்ன கீர்த்தனை ஸ்ரீ லட்சுமி நரசிம்மன் சந்நிதியில் ஸ்ரீமத் அழகியசிங்கரின் திருநட்சத்திரமான ஆனி மகத்தன்று சாயங்காலம் மாலை 6:30க்கு நடைபெறும். இவ்வாறு நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒழுங்காக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் தங்கும் வசதி, அங்கே உள்ளே போக்குவரத்து மற்றும் உண்ண உணவு எல்லாம் நடக்க இருக்கிறது. இதில் அனைவரும் இதில் கலந்து கொண்டு ஸ்ரீமத் அழகியசிங்கரின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாக வேண்டிக் கொள்கிறோம்.
அகோபிலே காருடசைலமத்தியே கிருபாவசாத் கல்பித சந்நிதானம் லக்ஷ்மியா சமாலிங்கித வாமபாகம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. அதாவது இந்த அகோபில மடம் அப்படின்னு ஒன்று நம்மளுடைய வைஷ்ணவ சம்பிரதாய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ள ஒரு மடம். இந்த மடமானது நேராக பெருமாளாலேயே ஸ்தாபிக்கப்பட்டது. அதாவது சுமார் 650 வருடத்துக்கு முன்ன கன்னட தேசத்தில் திருநாராயணபுரம்னு சொல்லக்கூடிய ஊரில் ஒரு மகான் அவதரிச்சார். அவர் அவதரித்து படிக்கிறதுக்கோசரம் காஞ்சிபுரத்தில் வந்து பாடங்கள்லாம் படிக்கிற போது பெருமாள் சொப்பனத்தில் வந்து நீர் அகோபிலத்துக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்டார். அங்கே போனால் வழி தெரியாது. அங்கே பெருமாளே ஒரு சர்ப்ப ரூபமாக பாம்பா ரூபமாக வந்து வழிகாமிச்சு அதுக்கு பிறகு அவருக்கு சன்னியாசியாவாகி சந்நியாசம் கொடுத்துட்டு அவருடைய கையிலேயே இப்போ நாங்கள் இங்கே பூஜை பண்ணக்கூடிய இந்த மாலோல நரசிம்மன்கிறவர் கையில் வந்து அந்த பெருமாளை எடுத்து வச்சுட்டு இன்னி வரலும் நம்மளுடைய மடத்தில் 3 காலம் பூஜைகள் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு வரோம். இந்த மாதிரி இது ரொம்ப விசேஷமானது. இதில் அந்நியிலேயும் தொடக்கி இன்னி வரலும், அதாவது நிர்விக்னமாக இடையூறு இல்லாத இது வரலும் பெருமாள் ஆராதனம் பூஜை இது எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அதில் இந்த மடத்தில் 46வது பீடாதிபதியாக நாம் இருக்கோம். இந்த மடத்தில் அங்கங்கே அந்தந்த ஊருக்கு போய் அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களையும், ஜீவராசிகள்னு சொன்னால் நாமெல்லாம் ஜீவராசிகள் தான், நமக்கெல்லாம் நல்லபடி கிடைக்கணுங்கிறதுக்கோசரம் பெருமாளை அங்கங்கே அழிச்சுன்னு போய் அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கெல்லாம் இதை இதயத்தை எடுத்து சொல்லி அந்த மாதிரி பண்ணின்னு இருக்கக்கூடிய நம்மளுடைய மடம். இந்த மடமானது ரொம்ப பழசானது. இதிலிருந்து தான் எல்லா களும் உண்டாச்சு. அதனால் இந்த பெருமாளை ஆராதிச்சுன்னு இருக்கோம்.
தற்போது இருக்கக்கூடிய மகான் 46வது பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன். இந்த பீடத்துக்கு வரக்கூடியவர்கள் எல்லாமே சாட்சாத் நிருசிம்மனுடைய அனுகிரகத்தினால பரிபூர்ணமான அனுகிரகத்தோடு தான் இந்த பீடத்துக்கு வரக்கூடியவர்கள். இது பகவானுடைய சங்கல்பத்தினாலேயே ஏற்படுறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மகான் 46வது பட்டத்தில் இருக்கக்கூடியவர், வேதமூர்த்தின்னே சொல்லலாம். வேதத்தில் கரை கண்டவர். ஆஹிதாக்னின்னு சொல்லக்கூடிய பூர்வாசிரமத்தில் நித்தியப்படி அக்னிஹோத்திரத்தை செய்து கொண்டிருந்தவர். வேதோக்த தர்மங்களையெல்லாம் அனுஷ்டித்து வந்தவர். இந்த சம்பிரதாயம், இந்த அஹோபிலமிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தமானது வேதோக்த தர்மத்தை பரப்புவதற்கும் சனாதனமான வைதிக தர்மத்தை பரப்புவதற்காகவே பகவானால் ஏற்படுத்தப்பட்டது. அது இன்றளவும் இந்த மகான்களால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த சுவாமியினுடைய 70வது திருநக்ஷத்திர மகோத்சவம், அதாவது ஜெயந்தியானது வருகிற ஜூன் மாதம் 30ஆம் தேதி ஸ்ரீரங்கத்தில் தசாவதார சந்நிதியில ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. சாதாரணமாக வேதத்தை நாம் ரட்சிச்சால் வேதம் நம்மை ரட்சிக்கும். வேதோ ரக்ஷதி ரக்ஷிதஹா அப்படின்னு ஒரு வச்சனம் சொல்லுவா. அந்த சுவாமிக்கு அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாடு அதனால ஸ்ரீரங்கத்தில் இந்த 10 நாள் பெரிய உற்சவமாக இந்த ஜெயந்தியை கொண்டாட போகிறோம்.
அதில் முதல் ஒரு 5 நாள் சாஸ்திர வித்வத் சதஸ், பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா வித்வான்களையும் வரவழைச்சு அந்த சாஸ்திரத்தில் ஒரு சபை அது நடக்க போகிறது. அதற்கு பிறகு ஒரு 5 நாள் இந்த 4 வேதத்தில் இருக்கக்கூடிய வேத விற்பன்னர்கள் அவர்களை கொண்டு இந்த உற்சவமானது நடக்க போகிறது. சுமார் 2000 பேர் இந்த உற்சவத்தில் கலந்துக்கிறதுக்காக வரப்போகிறா. 4 விதமான வேத கோஷங்களையும் அங்கே கேட்கலாம். இது ரொம்ப அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி. இவ்வளவு வேத வித்வான்களை ஒரே இடத்துல பார்க்கறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். இந்த உற்சவத்துக்காக ஸ்ரீமதி அழகியசிங்கர் இந்த விசேஷமான ஏற்பாடை பண்ணியிருக்கார். என்றைக்குமே நாம் இந்த வேதத்தை கேட்கறதுனாலேயும் அந்த வேத வித்வான்களை ஆதரிக்கிறதுனாலேயும் நமக்கு சகல ஸ்ரேயஸும் நிச்சயமாக ஏற்படும். இது மகான்களுடைய வாக்கு. ஆகையினால இந்த 10 நாள் உற்சவத்திற்கும் சேவார்த்திகள், பக்தர்கள், அபிமானிகள் இந்த வைதிக தர்மத்தை எல்லாம் கேட்கணும் பார்க்கணும்னு ஆசைப்படுறவா எல்லாருமே இந்த உற்சவத்தில் கலந்துண்டு ஸ்ரீமதி அழகியசிங்கருடைய அனுகிரகத்திற்கும் மாலோலனுடைய கிருபைக்கும் பாத்திரமாகலாம். இதற்காக கான்ட்ரிபியூட் பண்ணணுங்கிறவா அதுக்காக ஒரு வெப்சைட் அதாவது ஒரு ஏற்படுத்தி இருக்கோம். அதில் ஒரு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்கோம், QR code, அதெல்லாம் நேரடியாகவே தொடர்பு கொண்டு அவள் எல்லாருமே இதில் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இதுக்காக அவளுக்கு சகலவிதமான ஸ்ரேயஸும் க்ஷேமங்களும் ஏற்படும்ங்கிறது நிச்சயம்.
இந்த வைபவம் ரொம்ப மகோத்சவம். ஒரு 10 கோடி வரலும் செலவும் ஆகும், அதுக்கு மேலேயும் ஆகும். என்னத்தை பண்ண போகிறோம்? அள்ளி விட்டுடணும், உடனே செக் எடுக்கணும், உடனே எழுதிடணும் மடத்து மேலே. ஏன்னா மற்றவாளுக்கெல்லாம் கடன் வாங்கினவனுக்கு திருப்பி கொடுக்குறலாம், அப்புறம் பண்ணிக்கலாம். இது முதல்ல கொடுத்துடணும். ஏன்னா நமக்கு பின்னாடி இருக்கிறது முன்னாடி இருக்கிறது ஒன்றுமே தெரியாது. அத்தனை தோஷ பரிகாரத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு நல்ல ஒரு மேலே ஃப்யூச்சர் ஓஹோன்னு அமைதி சௌக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிடச்சிருக்கு. இந்த வைபவத்துக்கு அத்தனை பேரும் திரவிய சகாயம் அவசியம் பண்ணணும். இது என்னுடைய வேண்டுகோள். அவ சார்பாக பேசுகிறேன், என் சொந்த சார்பாகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். sankaratv வியூவர்ஸை பற்றி எனக்கு தெரியும். மனசு வச்சுட்டா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், மனசு நிச்சயமாக உண்டு. அவ கொடுக்க திரவியம்தான் இன்னைக்கு அவ்வளவு ஃபங்க்ஷன் நடக்கிறது. இந்த sankaratv வந்ததுக்கு அப்புறம்தான் எத்தனை குடும்பம் இன்னைக்கு க்ஷேமமாக இருக்குங்கிறது எனக்கு தெரியும். இவ போடாத ப்ரோக்ராம் கிடையாது. அத்தனை தர்மத்தையும் வெளியில் கொண்டு வந்து நமக்கு ஒரு விழிப்புணர்ச்சி, ஒரு ஸ்ரத்தை. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஸ்ராத்தங்கள்லாம் அழகாக நடக்கிறது. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் மணிமணியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த சமுதாயத்துக்கு இப்படி தேவைப்படுறது. இவ வந்து நமக்கு கைட் பண்ணலைன்னா ரொம்ப சிரமம். அது மாதிரி இன்னைக்கு வந்து அந்த கீழே ஸ்க்ரோலில் போடுவா, எந்த சிஓபிக்கு அனுப்பணும், என்ன அக்கௌண்ட்டு, IFSC number, trust பேர் எல்லாம். குருநாதர் அவர் ஆச்சாரியனை மனசில் நினச்சிட்டு உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்கோ. இது ஒரு 6 ரிப்பீட் வரலும் போடுவா. அதை எல்லாரும் அதை உட்காந்து கேட்கணும், மனசு உள்ளு வாங்கிக்கணும். அவர் சொல்லும்போது சந்தானகோபாலன் ஆர்கனைசிங் செக்ரட்டரி சொல்லும்போது கவனிச்சிருப்பேன், சர்வசாகா சமயலனம்ங்கிறார். ரொம்ப வேதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பறவர். அவரை பற்றி தெரியும் எனக்கு. அவர் அந்த அழகியசிங்கரை பற்றி எனக்கு ரொம்ப நன்னா தெரியும். அந்த அவர் வேதம்தான் பிரமாணம். அவ ரொம்ப அவ ஜாதகத்தில் கை வச்சுட்டா அப்படி அப்படி அது வேலை செய்யும். ஏன்னா ஹாரஸ்கோப்பை அப்படி பாப்பாவா. ஏன்னா மந்திர சித்தி, சுவாமியை ஆராதனை பண்ணுறவர், அவர் வாக்கில் இப்படி நிற்கும். ஏன்னா வேதம் மாத்திரம் கணாந்தம் இல்லை, சலக்ஷண கணபாடி, சந்நியாசாசிரமம், ஆயுதா கிணி, யாகம் என்னவா, மந்திரமூர்த்தி. அவள் நான் அவளை பற்றி ரொம்ப நான் பெருமையாலாம் சொல்லக்கூடாது. அந்த பெருமைக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையும் என்கிட்ட இல்லை, நான் எனக்கு யோகிதையும் கிடையாது. ஆனால் அந்த அந்த ஜாதகத்தில் குழந்தை ஜாதகத்தை கை வச்சுட்டா போகிறோம் அவ அவ்வளவு ஒரு பலனை கொடுக்கும், பரமக்ஷேபமாக இருக்கும் அந்த குழந்தைகள். அது மாதிரி எத்தனை பேர் இருக்கா இன்னைக்கு. நான் எனக்கு அனுபவம் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். அதனால் இந்த தர்மத்தில் எல்லாரும் ஈடுபடணும். இது என்னுடைய பிரார்த்தனை. இந்த தர்மம் இப்போ தான் கிடைக்கும், 30ஆம் தேதி தான் கிடைக்கும். இந்த 30 விட்டுட்டு 1ஆம் தேதி அன்னைக்கு நான் ஏதோ பண்ண போகிறேன்னா அங்கே வாங்கிறதுக்கு மனுஷா கிடையாது. எல்லாரும் ஊருக்கு பெற்றுவா. ஏன்னா அத்தனை வித்வான்களும் இருக்கக்கூடிய இடம், அத்தனை மகனீயர்களும் வரக்கூடிய இடம். அந்த காலம் உயர்ந்த காலம், நல்ல காலத்தில் தர்மத்தை பண்ணணும், நல்ல க்ஷேத்திரத்தில் பண்ணணும், அவருடைய சன்னதி. அதனால நல்ல பாத்திரத்துக்கு கொடுக்கணும். யாரோ கேட்குறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான்னு நம்ம என்னத்தையோ செலவெல்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் தர்மம் ஆகாது. இதுதான் தர்மம். வேதவித்து கையில் கொடுக்கறது தான் தர்மம். ஒரு யதீந்திராளுடைய சன்னதியில் கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணுறது தான் தர்மம். இந்த தர்மம் நிச்சயமாக நம்மளை ரட்சிக்கும், குழந்தைகளை ரட்சிக்கும், 21 தலைமுறையை காப்பாற்றும். தர்மோ ரட்சதி ரட்சிதா. அதனால எல்லாரும் ஈடுபடணும். மங்களானி பவந்து. இதை மனசில் எல்லாரும் வாங்கிட்டு இந்த பிரார்த்தனையை நீங்கள் உங்களுடைய குடும்ப நலனுக்காக அந்த ஆச்சாரியாலையும் யதீந்திராலையும் தரிசனம் பண்ணுறதோட அவ கையினால் அந்த மந்திர அட்சதையை அந்த வஸ்திரத்தில் வாங்கிட்டு போய் ஆற்று சன்னதியில் வைக்குமே ஆனால் அது கொடுக்க முடியாத பலன் கிடையாதுங்கிறதே நான் தீர்மானமாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
சுகினோ பவந்து.